அக்காலத்தில் இயேசு ஓய்வு நாளில் தானிய வயல் வழியாகப் போனார். அவருடைய சீடர்கள் பசியாயிருந்ததினால் அவர்கள் சில தானியக் கதிர்களை பறித்து சாப்பிடத் தொடங்கினார்கள். இதை பரிசேயர்கள் கண்டபோது அவர்கள் இயேசுவிடம், உமது சீடர்களைப் பாரும், ஓய்வு நாளில் நீதிச் சட்டத்திற்கு மாறானதை செய்கிறார்களே என்றார்கள். அதற்கு இயேசு பதிலாக, தாவீதும் அவனது கூட்டாளிகளும் பசியாயிருந்தபோது அவன் செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா? அவன் இறைவனின் ஆலயத்திற்குள் போய் அவனும் அவனது கூட்டாளிகளும் அர்ப்பணிக்கப்பட்ட அப்பத்தை சாப்பிட்டார்கள். அவர்கள் அப்படி செய்தது நீதிச் சட்டத்திற்கு முரணாயிருந்தது. ஏனெனில் அது ஆசாரியர்களுக்கு மட்டுமே உரியது. மேலும் ஆசாரியர்கள் ஓய்வு நாளில் ஆலயத்தில் உள்ள தங்கள் வேலையினால் வேலை நாளாக்கினாலும் குற்றமற்றவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நீதிச் சட்டத்தில் வாசிக்கவில்லையா? ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆலயத்தை விட பெரியவர் இங்கே இருக்கிறார். நான் பலியில் அல்ல, இரக்கத்திலேயே வாஞ்சையாயிருக்கிறேன் என்ற இறைவார்த்தையின் கருத்து உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் குற்றமற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்த்திருக்க மாட்டீர்கள். ஏனெனில் மானிட மகனாகிய நானே ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் எனச் சொன்னார். இயேசு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு அவர்களுடைய ஜெப ஆலயத்திற்கு போனார். அங்கே சூம்பின கையை உடைய ஒரு மனிதன் இருந்தான். இயேசுவின் மேல் குற்றம் சுமத்தும்படி பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் அவரிடம், ஓய்வு நாளில் சுகப்படுத்துவது நீதிச் சட்டத்திற்கு உகந்ததோ என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், உங்களில் யாரிடமாவது ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளில் ஒரு குழியில் விழுந்தால் நீங்கள் அதை பிடித்து வெளியே தூக்கி எடுக்க மாட்டீர்களா? ஆட்டை விட ஒரு மனிதன் எவ்வளவு மதிப்பு வாய்ந்தவன்! ஆதலால் ஓய்வு நாளில் நன்மை செய்வது நீதிச் சட்டத்திற்கு உகந்ததே என்றார். அதன் பின் இயேசு அந்த மனிதனிடம், உன் கையை நீட்டு என்றார். அப்படியே அவன் நீட்டினான். உடனே அது மற்ற கையைப் போல் முற்றிலுமாக சுகமடைந்தது. அப்பொழுது பரிசேயர் வெளியே போய் இயேசுவை எப்படி கொலை செய்யலாம் என சூழ்ச்சி செய்தார்கள். இதை அறிந்த இயேசுவோ அந்த இடத்தை விட்டு போனார். அநேகர் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். அவர்களில் எல்லா நோயாளிகளையும் இயேசு சுகப்படுத்தினார். அவர் தான் யாரென ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என அவர்களை எச்சரித்தார். இறைவாக்கினன் ஏசாயா மூலமாய் கூறப்பட்டது நிறைவேறும்படி இது நடந்தது. நான் தெரிந்து கொண்ட எனது ஊழியர் இங்கே இருக்கிறார். நான் அன்பு செலுத்துகிறவரும் என் மகிழ்ச்சிக்குரியவரும் அவரே. அவர் மேல் என் ஆவியானவரை அமரப்பண்ணுவேன். அவர் இனங்களுக்கு நீதியை பிரசித்தப்படுத்துவார். அவர் வாக்குவாதம் செய்யவும் கூக்குரலிடவும் மாட்டார். யாரும் வீதிகளில் அவருடைய குரலை கேட்கவும் மாட்டார்கள். அவர் நசுங்குண்ட நாணலை முறிக்க மாட்டார். சுடர் இல்லாமல் புகையும் திரியை அவர் அணைத்துப் போடவும் மாட்டார். நீதிக்கு வெற்றி கிடைக்கும் வரை அப்படியே செய்வார். அவருடைய பெயரிலேயே இனங்கள் தங்கள் நம்பிக்கையை வைப்பார்கள்.
அப்பொழுது அவர்கள் பிசாசு பிடித்த ஒருவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவன் குருடும் ஊமையுமாயிருந்தான். அப்பொழுது அவன் பேசவும் பார்க்கும்படி இயேசு அவனை சுகமாக்கினார். மக்கள் எல்லோரும் வியப்புற்று, இவர் தாவீதின் மகனாயிருப்பாரோ என்றார்கள். ஆனால் பரிசேயர் இதை கேட்டபோது, இந்த ஆள் பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலினாலேயே பேய்களை விரட்டுகிறான் என்றார்கள். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம், தனக்குத்தானே விரோதமாக பிளவுபடுகிற எந்த அரசும் பாழாய் போகும். தனக்குத்தானே எதிராக பிளவுபடுகிற எந்த ஒரு பட்டணமும் குடும்பமும் நிலைக்காது. சாத்தானை சாத்தான் விரட்டினால் அவன் தனக்குத்தானே பிளவுபடுகிறவனாயிருப்பான். அப்படியானால் எப்படி அவனுடைய அரசு நிலைத்திருக்கும்? நான் பேய்களை பெயல்செபூலினால் துரத்தினால் உங்கள் மக்கள் யார் மூலமாய் அவைகளை விரட்டுகிறார்கள்? எனவே அவர்களே உங்கள் நீதிபதிகளாயிருப்பார்கள். ஆனால் நானோ பேய்களை இறைவனின் ஆவியானவரினால் விரட்டுகிறேனானால் இறைவனின் அரசு உங்கள் மேல் வந்துள்ளது. மேலும் ஒரு பலமுள்ள மனிதனை கட்டி போடாமல் ஒருவனால் எப்படி அவனுடைய வீட்டிற்குள் நுழைந்து அவனது உடைமைகளை அள்ளிக்கொண்டு போக முடியும்? முதலில் அவனை கட்டி போட்டால் ஒழிய அந்த வீட்டில் கொள்ளையிட முடியாது. என்னோடே இராதவன் எனக்கு எதிராயிருக்கிறான். என்னோடே சேர்க்காதவன் மக்களை சிதறடிக்கிறான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு பாவமும் நிந்தனையும் மனிதருக்கு மன்னிக்கப்படும். ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக அவரை நிந்தித்து பேசுகிறதோ மன்னிக்கப்பட மாட்டாது. மானிட மகனாகிய எனக்கு எதிராக யாராவது ஒரு வார்த்தை பேசினால் அவர்களுக்கு அது மன்னிக்கப்படும். ஆனால் யாராவது பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக பேசினால் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படவே மாட்டாது. இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் அது மன்னிக்கப்பட மாட்டாது. ஒரு நல்ல மரத்தை நடுங்கள், அப்பொழுது அதன் பழமும் நல்லதாயிருக்கும். ஒரு கெட்ட மரத்தை நீங்கள் நட்டால் அதன் பழமும் கெட்டதாயிருக்கும். ஏனெனில் ஒரு மரம் அதன் பழத்தினாலேயே இனங்காணப்படுகிறது. விரியன் பாம்பு குட்டிகளே, தீயவர்களாகிய நீங்கள் நன்மையானதை எப்படி பேசுவீர்கள்? ஏனெனில் இதயத்தின் நிறைவிலிருந்தே வாய் பேசும். நல்ல மனிதன் தன்னில் நிறைந்திருக்கும் நன்மையிலிருந்து நல்ல காரியங்களை வெளியே கொண்டு வருவான். தீய மனிதன் தன்னில் நிறைந்திருக்கும் தீமையிலிருந்து தீமையான காரியங்களை வெளியே கொண்டு வருவான். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மனிதர் தாங்கள் வீணாக பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகளினாலேயே நீங்கள் குற்றமற்றவர்களாய் தீர்க்கப்படுவீர்கள். உங்கள் வார்த்தைகளினாலேயே நீங்கள் குற்றவாளிகளாயும் தீர்க்கப்படுவீர்கள்.
அப்பொழுது பரிசேயரிலும் நீதிச்சட்ட ஆசிரியரிலும் சிலர் அவரிடம் வந்து, போதகரே, நாங்கள் உம்மிடமிருந்து ஓர் அற்புத அடையாளத்தை பார்க்க விரும்புகிறோம் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, கொடுமையும் வேசித்தனமும் நிறைந்த இந்த தலைமுறையினர் அற்புத அடையாளத்தை கேட்கிறார்கள். ஆயினும் இறைவாக்கினன் யோனாவின் அடையாளத்தைத் தவிர வேறு எதுவும் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. யோனா இரவும் பகலும் மூன்று நாட்கள் பெரியதொரு மீனின் வயிற்றில் இருந்தது போல் மானிட மகனாகிய நானும் மூன்று நாட்கள் இரவும் பகலும் பூமியின் உள்ளே இருக்க வேண்டும். நியாயத்தீர்ப்பின் நாளிலே நினிவே மக்கள் இந்த தலைமுறையினரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவார்கள். ஏனெனில் அவர்கள் யோனாவின் பிரசங்கத்தினால் மனம் திரும்பினார்களே. ஆனால் யோனாவை விட பெரியவரோ இங்கே இருக்கிறார். நியாயத்தீர்ப்பின் நாளிலே தென்பகுதியில் உள்ள சேபாவின் அரசியும் கூட இந்த தலைமுறையினரோடே எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். ஏனெனில் அவள் பூமியின் கடைமுனையிலிருந்து சாலமோனின் ஞானத்தை கேட்க வந்தாளே. ஆனால் சாலமோனை விட பெரியவரோ இங்கே இருக்கிறார். ஒரு அசுத்த ஆவி ஒரு மனிதனில் இருந்து வெளியேறுகிற போது வறண்ட இடங்களில் ஓய்வை தேடிப் போகிறது. ஆனாலும் அது அந்த ஓய்வை கண்டுகொள்ளாததால் நான் முன்பு விட்டு வந்த வீட்டிற்கே திரும்பவும் போவேன் என்று சொல்கிறது. அது அங்கு போகிற போது அந்த வீடு வெறுமையாயும் கூட்டி சுத்தமாக்கப்பட்டும் ஒழுங்காகவும் வைக்கப்பட்டிருப்பதை காண்கிறது. அப்பொழுது அந்த ஆவி போய் தன்னை விட மிகவும் கொடியதான ஏழு ஆவிகளை தன்னுடன் கூட்டிக் கொண்டு வருகிறது. அவை போய் அங்கே வசிக்கின்றன. அதனால் அந்த மனிதனின் இறுதி நிலைமை தொடக்க நிலைமையை விட மோசமானதாகிறது. இவ்விதமாகவே இந்த கொடுமையான தலைமுறையினருக்கும் நடக்கும் என்றார். இயேசு கூடியிருந்த மக்களுடன் இன்னும் பேசிக் கொண்டிருக்கையில் அவருடைய தாயும் சகோதரர்களும் அவருடன் பேச விரும்பி வெளியே காத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒருவன் இயேசுவிடம், உமது தாயும் சகோதரர்களும் உம்முடன் பேசுவதற்காக வெளியே நிற்கிறார்கள் என்று சொன்னான். இயேசு அவனிடம், யார் எனது தாய், யார் எனது சகோதரர் என்று கேட்டார். பின்பு அவர் தனது சீடரை சுட்டிக்காட்டி, இவர்களே எனது தாயும் எனது சகோதரர்களுமாயிருக்கிறார்கள். எனது பரலோக பிதாவின் திட்டத்தை செய்கிறவர்களே எனது சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருக்கிறார்கள் என்றார்.